மரணத்தை வென்ற மாவீரன் சேகுவேரா நாவல். எழுதியவர் தமிழ் பிரியன். பாகம் பத்து. கொடுமையான பயணம். பொலிவிய கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய குழுவிடம் பே சே பேசி பார்த்தார். அவர்கள் ஒத்துழைக்க மறுத்துவிட்டனர். பொலிவிய கம்யூனிஸ்ட் கட்சியின் அனுமதியை பெறாமலும் ஒப்புதல் பெறாமலும் ஒரு சிறு புரட்சிப்படை மூலம் பொலிவிய நாட்டின் அரசியலை தீர்மானிக்க முடியாது. அது உட்கட்சி விவகாரத்தில் தலையிடுவதாகிவிடும் என்றனர். கியூப கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கடிதமும் எழுதினர். தானியா கொரில்லா போரில் இணைந்து துப்பாக்கி ஏந்தி போராடுவதை விட நகர்ப்புறங்களில் இருந்தபடியே தகவல் சேகரிப்பது, தகவலை அனுப்புவது, வேறு பல உதவிகளை செய்வது நல்லது என்று குவேரா கருதினார். ஏனெனில் அப்பணிகளை தானியாவைப் போல் வேறு எவராலும் செய்ய முடியாது. அத்தகைய உயர்ந்த நம்பிக்கையை குவேரா அவர் மீது வைத்திருந்தார். ஒரு கொரில்லா போருக்கு தகவல் தொடர்பு மிகவும் முக்கியம். நகர்ப்புற ஒத்துழைப்பு அது நிதியாகவோ ஆயுதமாகவோ அல்லது தொண்டர்களாகவோ இருக்கலாம். எனவே தானியா தங்களுடன் மலைப்பகுதிக்கு வந்துவிட்டால் தொடர்பை முறிந்து போய்விடும் என குவேரா பயந்தார். தானியா தான் விருப்பப்படி விரும்பியபடியே துப்பாக்கியை தூக்கியபடி போரிட போர் முனைக்கு வந்துவிட்டார். இதனால் குவேரா பயந்தது போன்றே நகரத்தோடு உலகத்தோடு இருந்த தொடர்பை முறிந்து போய்விட்டது. போதா குறைக்கு அவர்களது வானொலி தொடர்பு கருவிகளும் பழுதாகிவிட்டன. அனைவருமே காட்டிற்குள் இருட்டில் தள்ளப்பட்டனர். அவர்கள் தங்கியிருந்த காமிலோ முகாமையும் காலி செய்யும் நிலை வந்தது. அல்காரலஸ் என்ற வசதி படைத்த விவசாயி அந்த பகுதியில் இருந்தார். அவர் சேகுவேராயும் அவரது போராட்டக் குழுவினரையும் கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் உற்பத்தி செய்பவர்களாக எண்ணினார். வார்கஸ் என்றொரு விவசாயி இருந்தார். அவரும் இவர்களை சந்தேகத்துடனேயே பார்த்தார். அதனால் முகாமை மாற்ற வேண்டிய முடிவுக்கு சேகுவேரா வந்தார். பாதுகாப்பான மறைமுகமான இடத்தை தேர்ந்தெடுக்கும் முயற்சியில் இறங்கினார் சே. தனது புரட்சி குழுவை சிறு சிறு பகுதிகளாக பிரித்தார். அந்த முகாமில் இருந்த ஆயுதங்களை பத்திரமான இடங்களில் குழி வெட்டி பதுக்கி வைத்தனர். அதனை காவல் காக்க நான்கு பேரை நியமித்தார். ஒரு குழு முன்னணி படையாக இருக்க வேண்டும். அடுத்த குழு பாதுகாப்பு படையாக பின்னணியில் வர வேண்டும். போராட வேண்டிய குழு சேகுவேரா தலைமையில் இருபது பேர் என பிரிக்கப்பட்டது. ஜனவரி பத்தொன்பதாம் தேதி லெப்டினன்ட் பெர்னாண்டஸ் நான்கு சாதாரண உடை அணிந்த போலீசாரோடும் சோதனை செய்ய அனுமதி அதிகாரம் பெற்ற உத்தரவுடனும் முகாமுக்கு வந்தார். சுற்றுமுற்றும் பார்த்தார். ஒரு துப்பாக்கியை பறிமுதல் செய்தார். இதேபோல் அல்கரான்சியிடமிருந்தும் ஒரு துப்பாக்கியை பறிமுதல் செய்திருப்பதை காட்டினார். ஆனால் என்ன காரணத்தாலோ ரைஃபிலையும் கைத்துப்பாக்கியையும் எடுக்காமல் விட்டுவிட்டார். ஆனால் அடுப்பு மற்றும் இதர பொருட்களை பார்த்துவிட்டு, நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியும், சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடாதீர்கள் என எச்சரிக்கத்தான் நான் இங்கு வந்தேன் என கூறிவிட்டு ஜீப்பில் ஏறி போய்விட்டார். ஆக எதிரிகள் தங்களை தேடத் தொடங்கிவிட்டனர் என்பதை குவேரா அறிந்து கொண்டார்.
இதற்கு மறுநாள் அவர்கள் தங்கியிருந்த முகாமுக்கு அருகில் துப்பாக்கியை வைத்து ஒருவன் கண்டதையும் சுட்டுக் கொண்டிருந்தான். அவனிடம் விசாரித்த போது தான் அல்கரன்ஸின் நண்பன் என்றும் விருந்துக்கு வந்த இடத்தில் வேட்டையாடி கொண்டிருப்பதாகவும் சொன்னான். இதுவும் தன் எதிரிகள் தன்னை கண்காணிக்கும் எச்சரிக்கை தான் என்று குவேரா கருதினார். அங்கிருந்து உடனே கிளம்புவதுதான் தனக்கும் தனது தோழர்களுக்கும் நல்லது என்று குவேரா முடிவெடுத்து அதன்படியே அனைவரும் அங்கிருந்து புறப்படத் தொடங்கினர். ஒவ்வொருவரும் இருபது கிலோ எடையுள்ள பொருட்களை முதுகில் சுமந்து கொண்டு நடக்கத் தொடங்கினர். அது ஒரு கொடுமையான பயணமாக இருந்தது. வழியோ கரடுமுரடாக இருந்தது. பெரிய மரங்கள் எதுவும் இல்லை. உண்ண தகுந்த காயோ கனியோ இல்லை. அதோடு ஓய்வெடுக்க போதுமான நிழலும் இல்லை. வழி கொடுமையை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. இவர்கள் செல்லும் பாதையில் ஒரு வகையான ஈக்கள் இருந்தன. அவை மனிதரை கடிப்பதோடு மனித தோலுக்கு கீழே முட்டையிட்டுவிடும். அது கொப்புளமாக வெடிக்கும். போதாக்குறைக்கு கண்ணு கட்டிய தூரம் வரையில் எங்கும் குடிக்க தண்ணீரும் இல்லை. தண்ணீர் கிடைக்காததால் உணவை சமைக்கவோ சாப்பிடவோ முடியவில்லை. தூங்கவும் ஓய்வெடுக்கவும் தகுந்த இடமும் இல்லை. முதல் நாள் பயண முடிவிலேயே சேகுவேரா உட்பட அனைவருக்குமே மூச்சு திணறத் தொடங்கியது. இரண்டாம் நாள் பயணத்தின் போது தோழர்கள் பலரது செருப்புக்கள் அறுந்து அவற்றை மீண்டும் பயன்படுத்த முடியாத நிலையில் இருந்தன. சேகுவேரா மான் தோலிலான செய்யப்பட்ட முரட்டு பூட்ஸ்களை அணிந்திருந்தார். அது அவருடைய காலை கடித்து மேலும் நடக்க இயலாதபடி தொல்லை கொடுத்தது. மூன்றாம் நாளன்று பலருடைய கால்களில் காயங்கள் ஏற்பட்டு நொண்டியபடியே நடந்தனர். சேகுவேராவின் கால்களில் கொப்புளங்கள் ஏற்பட்டதுடன் கால்களும் வீங்கி போயின. இவ்வளவு தொல்லைகளையும் தாங்கிக் கொண்டு துணிவே துணை துணையாக அவர்கள் தொடர்ந்து முன்னேறி சென்றனர். மற்ற குழுக்கள் என்ன ஆயின என்று தெரியவில்லை. அவர்களை தொடர்பு கொள்ளும் கருவிகளும் பழுதடைந்து விட்டன. எனவே அவர்கள் எந்த பக்கம் போனார்கள் என்று என்ன ஆனார்கள் என்ற தகவலை தெரிந்து கொள்ள முடியவில்லை. இந்த இரு குழுக்களும் ஒருவரையொருவர் தெரிந்து கொள்ள முடியாமல் அருகருகே சென்று கொண்டிருந்தனர். சில நாட்களுக்கு பிறகு அந்த தோழர்கள் ஒரு அருவியை கண்டனர். அது பாறைகளுக்கிடையில் சுழன்று வேகமாக ஓடியது. அதை கடந்து செல்வது கடினமான செயலாக இருந்தது. ஆனால் தண்ணீர் கிடைத்தது. அவர்களுக்கு உயிரே வந்தது போல் இருந்தது. அன்றைக்கு ஒரு குதிரையை வெட்டி அதன் இறைச்சியை சமைத்து உண்டனர். வேறு என்ன செய்வது? உயிர் வாழ்ந்தாக வேண்டுமே. மறுநாள் வயிற்று வலியாலும் வயிறோட்டத்தாலும் தோழர்கள் துன்பப்பட்டார்கள். இருபத்தைந்து நாட்கள் பயணம் முடிந்துவிடும் என்ற நோக்கத்தோடு புறப்பட்ட பயணம் மிகவும் கொடிய பயணமாக அமைந்தது. பல நாட்களுக்கு பிறகு அவர்கள் ஒரு கிராமத்தை அடைந்தனர். ஆனால் அங்கிருந்த மக்கள் வாய் திறக்காமல் மௌனமாக இருந்தனர். ரோஜர்ஸ் என்ற விவசாயி மட்டும் பேசினார். அவரிடம் குவேரா தான் ஒரு வைத்தியர் என்றும் விவசாயிகளுக்கு பல் வைத்தியம் செய்ய முடியும் என்றும் கூறினார். அதற்கு மட்டும் பலர் தங்கள் வாயை திறந்து பற்களை காட்டினர். ஆனால் யாருமே பேசவில்லை. தோழர்கள் விவசாயி ரோஜர்ஸ் வீட்டில் சிறிது காலம் தங்கியிருந்தனர். தோழர்களுக்கிடையே நடந்து வந்த சோர்வும் அவநம்பிக்கையும் ஏற்பட்டு அவர்களுக்குள்ளேயே சர்ச்சைகள், வாதங்கள் என தொடங்கி மோதல்களும் ஏற்பட்டன. அவர்களிடையே ஒழுங்கையும் கட்டுப்பாட்டையும் உண்டாக்குவது கடினமாக இருந்தது. அனைத்திற்கும் மேலாக குவேரா உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டார். அவரால் நடக்கவே முடியவில்லை. பிறகு எப்படி மற்றவர்களை வழிநடத்துவது?
தோழர்கள் குவேராவின் உடல்நலக்குறைவை கவனத்தில் கொண்டு அவர் சுமந்து வந்த எடையில் பதினைந்து கிலோவை கட்டாயப்படுத்தி குறைத்தனர். போதாக்குறைக்கு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி எதிர்பாராத சோகமான நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. பெஞ்சமின் என்ற பொலிவியர் காட்டாற்றில் விழுந்து பெருக்கெடுத்து ஓடிய வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டார். தங்களுடன் நெடிய பயணத்தை மேற்கொண்ட சக தோழர் தங்களது கண்முன்னே நீருக்கு பலியான போது அவரை காப்பாற்ற முடியாத துர்ப்பாக்கியசாலிகளாக தாங்கள் நிற்பதை எண்ணி குவேரா உட்பட அவருடைய தோழர்கள் அனைவருமே கண் கலங்கினார்கள். தாங்க முடியாத வேதனைக்கு அவர்கள் ஆளாயினர். போராடி மரணமடைய விரும்பிய வீரனுக்கு ரியோ கிராண்ட் ஆற்றங்கரையில் இறுதிச் சடங்கு செய்தோம் என்று இத்துயர நிகழ்ச்சி குறித்து குவேரா தன் நாட்குறிப்பில் எழுதினார். இனி அடுத்த கொடுமை அரங்கேறியது. ஆம், கனமழை பெய்தது. பல பறவைகளும் மற்றும் குதிரை இறைச்சியை உண்பதைத் தவிர அவர்களுக்கு வேறு வழி இல்லாமல் போனது. ஏனெனில் அவர்கள் கொண்டு வந்த உணவுப் பொருட்கள் குறைந்துவிட்டன. சோர்வும் பெரிய அளவில் அவர்களை வாட்டி வதைத்தது. இதில் பெருநாட்டு புரட்சியில் பங்கெடுத்து திரும்பியவரான மார்க்ஸ் அதிக தொல்லை கொடுப்பவராகவும், ரிகார்டோ என்பவர் பாராட்டத்தக்க போராளி என்றும், பல பொலிவியர்கள் தாக்குப்பிடிக்க முடியாமல் ஓடக்கூடியவர்களாக இருந்ததாகவும் தன் நாட்குறிப்பில் எழுதியுள்ளார் குவேரா. இனி மீண்டும் முகாமுக்கே திரும்பிவிடலாம் என ஆணையிட்டார் குவேரா. ஆனால் அதை விட்டு பல கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்து விட்டதால் மீண்டும் முகாமுக்கு திரும்பிச் செல்ல பல நாட்கள் ஆகுமே என்று எண்ணி தோழர்கள் பயந்தனர். எனினும் வேறு வழி இல்லாததால் நம்பிக்கையோடு முகாமுக்கே திரும்பினார்கள். முகாமை விட்டு வந்தபோது ஓரளவு உணவுப் பொருட்கள் இருந்தன. ஆனால் இப்பொழுது அப்படி இல்லை. நல்ல வேளை மணிலாவுடன் தொடர்பு கொள்ளக்கூடிய கருவி மட்டும் வேலை செய்து கொண்டிருந்தது. அது அவர்களுக்கு நம்பிக்கை தந்தது. இந்நிலையில் மார்ச் மாதத்தில் சேகுவேராவை தேடி மார்க்கோஸும் சில புரட்சி படையினரும் கிளம்பினார்கள். அவர்கள் வழியில் ஓர் நீரிறைக்கும் ஆயில் பம்பு செட்டை கண்டனர். அதன் உரிமையாளரான வார்க்ஸ் என்ற விவசாயியுடன் பேசினர். அந்த விவசாயி அவர்களுக்கு உணவளித்து அவர்களது பசியை போக்கினார். ஆனால் அந்த விவசாயி ஆயுதங்களோடு நடமாடும் இவர்களைக் கண்டு பயந்தார். இதனால் பின்னர் விசாரிக்கும் போது தனக்கு தொல்லை வந்து விடுமோ என பயந்து இதை தன் மனைவியிடம் கூறினார். அவர் இத்தகவலை தனது உரிமையாளரான ஒரு பெண்மணியிடம் கூறினார். அவர் இச்செய்தியை இராணுவ தலைமைக்கு தெரிவித்தார். உடனே இராணுவம் வந்தது. அவர்கள் சென்ற வழியை காட்டும்படி வார்கஸை வற்புறுத்தியது. வார்கஸ் நேராக அவர்களுடைய முகாமுக்கே அழைத்து சென்றான். இராணுவத்தினர் அந்த முகாமை பல்வேறு வகைகளில் ஆராய்ந்தனர். பலவற்றை இடித்து தள்ளினர். முகாமின் காவலாளியாக நியமிக்கப்பட்டிருந்த ஒரு பொலிவியன் இராணுவத்தினரிடம் சரணடைந்தான். மேலும் இரண்டு பொலிவியர்கள் இராணுவ முகாமுக்கே சென்று தங்களுக்கு தெரிந்த எல்லா விவரங்களையும் கூறிவிட்டனர். இராணுவம் தோழர்களின் முகாமை சிதைத்தது. அதே வேளையில் பிப்ரவரி பதினேழாம் நாள் நங்கஹீக நதியை கடந்து செல்ல முயற்ற முயற்சி செய்யப்பட்ட போது அவர்களது படகு கவிழ்ந்து கார்லோஸ் என்ற தோழர் ஆற்றில் அடித்து செல்லப்பட்டார். இந்த நதி ஓடிக்கொண்டிருந்த அந்த காட்டின் மறுபுறம் வெயில் சுட்டெரிந்தது. பொலிவிய வீரர்களிலே கார்லோஸ் சிறந்த வீரர் என்ற பெயர் பெற்றிருந்தார். அவரோடு சேர்ந்து ஆறு முதுகு பைகளும் ஆறு துப்பாக்கிகளும் வெடிமருந்துகளும் ஆற்றோடு போய்விட்டன. இது இரண்டாவது இழப்பு. இதனால் குவேரா உட்பட சக போராளிகள் வேதனைப்பட்டனர். போதாக்குறைக்கு அப்போது குவேராவின் கால்களிலும் முகத்திலும் வீக்கம் ஏற்பட்டிருந்தது. ஆஸ்மா வேறு அவரை பாடாய்படுத்தியது. மீண்டும் குவேரா மற்றும் சக போராளிகள் அதே பம்பு செட் இருந்த கிராமத்தை அடைந்தனர். அங்கே ஆயுதம் தாங்கிய மெக்சிகன் ஒருவன் வந்து சென்றதாக கிராமத்து மக்கள் கூறினர். அது மார்க்கோசாகதாக இருப்பான் என்பதை உணர்ந்தார் குவேரா. ஆகவே தனது நடமாட்டம் பற்றிய தகவல்கள் பரவத் தொடங்கிவிட்டன என்பதை குவேரா தெரிந்து கொண்டார். முகாமுக்கு அருகில் வந்துவிட்டதை அவர் அறிந்தார். அவர்களது நாற்பத்தி எட்டாம் நாள் பயணத்தின் போது பெருநாட்டிலிருந்து வந்திருந்த டாக்டர் எல் நீக்ரோ என்பவரை சந்தித்தனர். அவர்தான் முகாமை இராணுவம் சிதை விவரத்தை கூறினார். இராணுவத்தினர் அறுபது வீரர்களை சற்று தொலைவில் நிறுத்தி தங்களது நடமாட்டத்தை கண்காணித்துக் கொண்டிருப்பதாகவும் கூறினர். வார்கஸ் என்ற விவசாயி கைதாகி இருக்கும் விவரத்தையும் கூறினர். அவர் மேலும் காவலுக்கு நிறுத்தியிருந்த பொலிவிய வீரன் சரணடைந்து இருவர் ஓடிச் சென்று இராணுவத்தினரிடம் சரணடைந்துவிட்ட செய்தியையும் கூறினர். மன உறுதி இல்லாத தோழர்களை போராளி குழுவில் சேர்த்து கொண்டது எத்தனை பெரிய தவறு என்பதை குவேரா அப்பொழுது உணர்ந்தார். குவேரா உட்பட சக போராளிகள் அனைவரும் நாற்பத்தி ஒன்பதாம் நாள் முகாமை அடைந்தனர். அங்கே தானியா, பிரெஞ்சு எழுத்தாளர் ரெசிஸ் தீப்ரா உட்பட நாற்பத்தி ஏழு ஏழு பேர் இருந்தனர். அவர்களை கண்டு பெரிதும் மகிழ்ந்தார் குவேரா. அந்த போராளிகளுக்கு தனித்தனியான பொறுப்புகளை கொடுத்தார். மார்ச் மாதம் இருபதாம் தேதி லாரா ரோந்து சுற்றி கொண்டிருக்க ஒரு இராணுவ வீரனை சுட்டுக் கொன்றார். இனி இராணுவம் அமைதியாக இருக்காது என்பதை அறிந்த குவேரா தனது போராளிகளை விழிப்புடன் இருக்கும்படி எச்சரித்தார். இராணுவம் மார்க்கோஸை தேடிக்கொண்டிருந்தது. ரோலாண்டோ தோண்டியிருந்த ஒரு குழிக்குள் இராணுவத்தினர் பலர் விழுந்தனர். இராணுவம் அனுப்பிய ரோந்து படை போராளிகளிடம் சரணடைந்தது. காயம்பட்டிருந்த இராணுவ வீரர்கள் அனைவருக்கும் குவேராவும் டாக்டர் நீக்ரோவும் சிகிச்சை அளித்தனர். அதன் பிறகு இராணுவத்தினர் சிலர் போராளிகளுடன் சேர்ந்தனர். எனவே இப்போது போராளி குழுக்களின் எண்ணிக்கை அதிகரித்தது. ஆத்திரத்திலிருந்த இராணுவம் போர் தொடங்கிவிட்டதாக வானொலி மூலம் அறிவித்தது. இராணுவம் தங்களை ஆவேசமாக தாக்கப் போகிறது என்பதை அறிந்து கொண்ட குவேரா முகாமை விட்டு மலையை நோக்கி பயணப்பட்டார். குவேரா தானியாவிடம் லாபஸுக்கு போய் தகவல் தொடர்பில் ஈடுபடுமாறு கூறினார். ஆனால் அவர் ஆயுதமேந்தி போராடவே விரும்பினார். ரெஜிஸ் தீப்ரே குடும்ப வாழ்வில் ஈடுபடுவதாக ஈடுபடுவதாக கூறினார். மார்ச் மாத இறுதியில் தனது படை வீரர்களில் பலரை விடுவித்து அவர்களது வீட்டுக்கு அனுப்பிவிட குவேரா கருதினார். அதே காலத்தில் பெருநாட்டிலும் உருகுவே நாட்டிலும் கொரில்லா போர் தொடங்கிவிடும் என குவேரா எதிர்பார்த்தார். சேகுவேரா தனது முதல் தாக்குதலிலேயே இராணுவத்தினரை கலங்க வைத்திருந்தார். அவர்களிடமிருந்து நிறைய துப்பாக்கிகளையும் போராளிகள் கைப்பற்றியிருந்தனர். இது சேகுவேரா உட்பட அவர்களுடைய சக போராளிகளுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. அடுத்தடுத்து இரண்டு தாக்குதல்கள் நடந்தன. இவற்றிலும் போராளிகளே வெற்றி பெற்றனர். ஏழு இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். ஐந்து பேர் படுகாயமடைந்தனர். இருபத்தி நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர்.
ரோலாண்டோ, கேப்டன் ரூபியோ ஜீசஸ் இவர்கள் இருவருமே இரண்டாவது மூன்றாவது தாக்குதலின் போது இராணுவத்தினரின் குண்டுகளுக்கு பலியாயினர். ஆற்றில் விழுந்து இருவர் இறந்து போனது. இதை எண்ணி முதல் தடவையாக சேகுவேரா கண்ணீர் வடித்தார். எனினும் இந்த பெருந்துயரத்தை தாங்கிக் கொண்டு காயம்பட்ட இராணுவ வீரர்களுக்கு அவர் சிகிச்சை அளித்தார். ஏப்ரல் பதினேழாம் நாள் பதிமூன்று பேரை கொண்ட ஒரு குழுவை முகாமை சுற்றி இருக்கும்படியும் இராணுவத்தினருடனும் மறைமுக தாக்குதல் நடத்துமாறும் அதன் மூலம் இராணுவத்தினரின் கவனத்தை திசை திருப்ப வேண்டும் என்றும் விளக்கினார் குவேரா. இவர்களுக்கும் போராளிகளுக்கும் குதிரை இறைச்சி மட்டுமே உணவாக இருந்தது. இதனால் தானியா உட்பட போராளிகள் பலரும் காய்ச்சலால் துன்பப்பட்டனர். இதில் நான்கு பொலிவியர்கள் தனியாக அலெஜாண்ட்ரோ ஆகியோர் அடங்கிய குழு முகாமிலிருந்து பணிபுரிய நியமிக்கப்பட்டது. இந்த நேரத்தில் தீப்ரோவையும் பசுடோஸையும் தப்பிச் செல்ல வைக்கும் முயற்சியில் குவேரா ஈடுபட்டார். இதே நேரத்தில் ஆசிய, ஆப்பிரிக்க, லத்தீன் அமெரிக்க நாடுகளின் ஒருங்கிணைந்த மாநாடு ஒன்றில் சேகுவேரா முன்னர் ஆற்றிய உரை கியூபா வானொலியில் ஒலிபரப்பப்பட்டது. அதில் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்க்க வேண்டும் என்று குவேரா பேசியிருந்தார். ஏகாதிபத்திய எதிர்ப்பாளர்கள் தங்களது வேறுபாடுகளை மறந்து எதிரிகளை எதிர்க்கும்படி வேண்டுகோள் விடுத்திருந்தார். அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து சீன சோவியத் ஒற்றுமை வர வேண்டும் என்பதை சேகுவேரா தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். தன்னுடன் வந்து சேர்ந்து போரிட வந்த மாவோயிச ட்ராட்ஸ்கிய குழு தலைவர்களிடம் குவேரா இதே கருத்தை வலியுறுத்தினார். தீப்ரேவையும் பசுடோஷையும் பத்திரமாக அழைத்து சென்று விடுவதாக கூறி ரோத் அழைத்துச் சென்றார். மறுநாள் அதே மூவரும் பொலிவிய போலீசாரால் கைது செய்யப்பட்ட செய்தி வெளியானது. ரெவிஸ் தீப்ரே சிறையில் பயங்கரமாக கொடுமைப்பட்ட போதும் சேகுவேரா பற்றிய எந்த ரகசியங்களையும் அவர் வெளியிடவில்லை. குவேராவை சமீப காலமாகத்தான் பார்க்கவே இல்லை என்பதை ஆணித்தரமாக கூறிவிட்டார். பசுடோசும் துன்பப்பட்டார். இதனால் இவர்களுக்கு ஆதரவாக பத்திரிகை சங்கங்கள் குரல் கொடுத்ததால் இவர்கள் இருவரும் கொல்லப்படாமல் தப்பித்தனர். நீண்ட விசாரணைக்கு பிறகு இருவருக்கும் மூன்றாண்டுகள் தண்டனை வழங்கப்பட்டது. இதே காலத்தில் முதன் முதலாக ஒரு இராணுவ வீரனை சுட்டுக் கொன்ற லாரா புரட்சி குழுவிலிருந்து தான் விலகுவதாகவும் போராளி குழுவை கலைத்து விடுவது அனைவருக்குமே நல்லது என்றும் பேசினார். வீரர்களிடையே கியூபர்கள் பொலிவியர்கள் என்ற பேதம் ஏற்படத் தொடங்கியது. இதனால் சண்டைகள் ஏற்பட்டன. சில போராளிகள் ஓடிவிட்டனர். இதனால் குழுவில் போராளிகளின் எண்ணிக்கை குறைந்தது. யாரும் புதிதாக வந்து குழுவில் சேரவும் இல்லை. தங்களது போராளி குழுவில் சேரச் சொல்லி விவசாயிகளை அணுகினார் குவேரா. அவர்கள் யாரும் குவேரா குழுவில் சேரவில்லை. சிமோன் என்ற விவசாயி ஒருவர் மட்டும் சேர்வதாக கூறினார். போராளி குழுவினர் பிரிடென்ட்ரா, கரக்குவாடா, ரெண்டா என்ற இரண்டு முக்கியமான கிராமங்களுக்குள் நுழைந்து விவசாயிகளிடம் உரையாடி பார்த்தனர். இருவருமே குழுவில் சேர முன்வரவில்லை.
குவேரா சென்ற பாதைக்கு அருகில் அமெரிக்க முதலாளிகளுக்கு சொந்தமான ஒரு எண்ணெய் கம்பெனி இருந்தது. அங்கு பணிபுரிந்த தொழிலாளர்கள் தனக்கு ஆதரவு தரலாம், சில தொழிலாளர்கள் போரில் பங்கேற்க வரலாம் எனவும் குவேரா எதிர்பார்த்தார். ஆனால் அங்கிருந்த தொழிற்சங்கம் தொழிலாளர்கள் திருப்திப்படும்படி கூலி உயர்வு, வேலை பாதுகாப்பு, போனஸ் போன்ற சலுகைகளை பெற்றுக் கொடுத்திருந்தது. எனவே அவர்கள் தங்களது மேம்பட்ட வாழ்க்கையை விட்டு சேகுவராவின் போராளி குழுவில் சேர தயாராக இல்லை. அவர்கள் தங்களது வசதியான வாழ்வை மட்டும் பார்த்தார்களே தவிர அதே தரமான வாழ்க்கை கிராமத்து ஏழை மக்களுக்கும் கிடைக்க பணிபுரிய வேண்டும் என்பதை மறந்தனர். இதனால் குவேரா பெரிதும் கவலைப்பட்டார். மே ஜூன் மாதங்களில் ஓரிரு இடங்களில் மீண்டும் இராணுவத்தினரும் குவேரா போராளிகள் மோதினர். தொடர்ந்து வெற்றி கூட போராளிகள் பக்கம்தான் இருந்தது. இது போராளிகளிடையே நம்பிக்கையை வளர்த்தது. கட்டுப்பாடும் ஒழுக்கமும் போராளிகளிடம் ஏற்பட்டது. மே இருபத்தி மூன்றாம் நாள் பீபே என்பவன் ஓடிப்போய் இராணுவத்தினரிடம் சரணடைந்தான். அதனால் இராணுவத்தினர் அவனை சுட்டுக் கொன்றனர். ஜூன் நான்காம் நாள் நடந்த சண்டையில் கியூபரான மார்க்கோஸும் பொலிவிய நாட்டைச் சேர்ந்த விக்டர் என்பவரும் கொல்லப்பட்டனர். ஜூன் மாதம் பத்தொன்பதாம் நாள் பவுலினா என்ற ஒரு இளைஞன் மட்டும் குவேராவுடன் இணைந்து போரிட முன்வந்தான். அவனை காச நோய் வாட்டி வதைத்தது. இவர்கள் இருவருமே பன்றி இறைச்சி விற்பனை போல நடித்து கொச்சாம்பா போக திட்டமிட்டனர். அங்கு சென்று சிண்டியின் மனைவியிடம் சில கடிதங்களை கொடுத்து பெருவில் உள்ள மணிலாவுடன் தொடர்பு கொள்ள முயற்சி செய்தான். குவேராவும் அடுத்து என்ன செய்யலாம் என்ற நடவடிக்கைகளை தொடர்பான நான்கு அறிக்கைகளை அவனிடம் கொடுத்து அனுப்பினார். அவன் வழியிலேயே கைது செல்லப்பட்டான். கடிதங்கள், அறிக்கைகள் காவல்துறையினரிடம் சிக்கின. அவனை பற்றிய எந்த தகவலும் தெரியவில்லை. ஜூலை மாதத்தில் எஸ்பியாவும் சிங்கலேவும் இராணுவத்தினரிடம் சரணடைந்தனர். ஜூலை இருபத்தி ஆறாம் நாள் நடந்த சண்டையில் டூமா என்ற வீரர் கொல்லப்பட்டார். பாம்போ என்ற வீரர் படுகாயமுற்றார். இரு பக்கத்திலும் சேதம். போராளி குழுவில் ஆட்கள் வெகுவாக குறைந்து விட்டனர். தீப்பிரையும் பசிட்டோஸும் கைதிகளாக விசாரணை கூண்டில் நிறுத்தப்பட்டனர். ஆகஸ்ட் மாதம் குவேரா கடும் நோயால் பாதிக்கப்பட்டு நடக்கவும் முடியாத நிலை ஏற்பட்டது. இராணுவம் பின்தொடர்ந்து வந்ததால் அவர்களுடைய பார்வையிலிருந்து தப்ப வேண்டிய கட்டாயம் போராளி குழுவிற்கு ஏற்பட்டது. ஒரு குதிரையில் குவேராவை ஏற்றிக்கொண்டு பயணத்தை தொடர்ந்தனர். உணவில்லாமல் குதிரையும் தள்ளாடியது. இதனால் பொறுமை இழந்த குவேரா தன் கத்தியால் குதிரையை குத்தினார். பாவம், அது இறந்துவிட்டது. அதன் இறைச்சியை தின்ன வேண்டிய நிலை போராளிகளுக்கு ஏற்பட்டது. குதிரையை கொன்ற குற்ற உணர்ச்சி அவருக்கு இருந்தது. தனக்கு உதவி செய்ய வந்த குதிரையை கொன்றுவிட்டேனே என்று அவர் பின்னாளில் மனம் வருந்தி தன் நாட்குறிப்பில் எழுதினார். அதே நேரத்தில் குவேரா மீண்டும் ஆதார முகாமுக்கு சென்று அங்கு மறைத்து வைக்கப்பட்டுள்ள மருந்து, வானொலி ஒலி வாங்கி கருவியை எடுத்து வர எண்ணினார். முதலில் எட்டு பேரை அனுப்புவது, குவேராவும் மற்றவர்களும் அவர்களுக்கு பின்னால் செல்வது என்று திட்டமிட்டு அது போன்றே புறப்பட்டனர். ஆனால் இவர்களை விட இராணுவம் வேகமாக சென்று அந்த முகாமை ஆக்கிரமித்து விட்டது.
ஆகஸ்ட் பதினான்காம் நாள் சேகுவேரா மற்றும் அவருடைய தோழர்கள் மறைத்து வைத்திருந்த பொருட்கள், ஆவணங்களையும் புகைப்படங்களையும் ராவத் இராணுவத்தினர் வசப்படுத்தி கொண்டனர். ஆகஸ்ட் மாதத்தில் இராணுவத்தினரின் கை மேலோங்கி இருந்தது. இந்த காலத்தில் ஜாக்குவினோடு இருந்த சிலர் பிடிபட்டு ரகசியங்களை வெளியிட்ட செய்தியும் பரவியது. காம்பா என்ற போராளி குழுவை விட்டு விலகினான். விவசாயிகளில் சிலர் இராணுவத்தினருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனால் ஜாக்குவின் குழு சுற்றி வளைக்கப்பட்டது. ஜாக்குவின் தானியா குழுவில் எஞ்சி நிற்பவர்கள் பத்து பேர்தான். போராளிகள் ஒரு நாள் ரோஜாஸ் என்ற விவசாயியின் பண்ணைக்கு சென்றனர். ரோஜாஸ் வறுமையில் வாடியவர். ஒரு நாள் இவரையும் நாற்பது விவசாயிகளையும் இராணுவத்தினர் கைது செய்து தண்டித்தனர். இதில் ரோஜாஸ் என்ற விவசாயியை பலமாக அடித்தனர். காரணம், அவர்தான் போராளிகளுக்கு பல சமயங்களில் தேவைப்படும் பொருட்களை வாங்கி தந்துள்ளார். சிஐஏ அதிக அதிகாரி அவருடைய வறுமையை பயன்படுத்தி அவரை தனியாக அழைத்து பெரும் பணம் தருவதாகவும் அதற்கு அவர் போராளிகளை பிடிக்க உதவும்படியும் கேட்டுக்கொண்டார். தனக்கு வசதியான வாழ்வு கிடைப்பதை எண்ணி அந்த ஏழை விவசாயி போராளிகளை பிடிக்க உதவுவதாக ஒப்புக்கொண்டார். சதி நடந்தது. முகாமுக்கு அருகில் இருந்த இராணுவ கண்காணிப்பு அமைப்பு கலைக்கப்பட்டது. போராளிகள் வருவதற்கு முன்பு கார்சியா என்ற மருத்துவ ஊழியனும் பிடல்ரியா என்ற வீரனும் ரோஜாஸ் வீட்டிற்குள் இருந்தனர். பிடல்ரியா வேட்டைக்கு சென்றார். கார்சியா உடல்நிலை சரியில்லை என்பது போல் துணியை சுற்றி கொண்டு படுத்திருந்தான். அப்பொழுது போராளி குழுவினர் ரோஜால் குதிரைக்குள் நுழைந்தனர். ரோஜாஸ் அவர்களுக்கு உணவு வாங்கி வருவதாக கூறினான். ஆற்றங்கரையோரத்தில் போராளிகளை காக்க காத்திருக்கச் சொன்னான் ரோஜாஸ். மறுநாள் அங்கு வருவதாக கூறி போராளிகள் சென்று விட்டனர். மறுநாள் வந்து ரோஜாஸிடமிருந்த உணவுப் பொருட்களை வாங்கி கொண்டனர். குறிப்பிட்ட இடத்தில் ஆற்றை கடக்கச் சொல்லிவிட்டு ரோஜாஸ் போய்விட்டான். இதற்கு முதல் நாளே தனது மகனை அனுப்பி எல்லா தகவல்களையும் இராணுவத்தினருக்கு கூறியிருந்தான் ரோஜாஸ். அதன்படி கேப்டன் மரியோ வார்கஸ் வழியில் ஒரு விவசாயியை தனக்கு துணையாக அழைத்து கொண்டு வந்து சேர்ந்தான். போராளிகள் ஆற்றை கடக்க நீரில் இறங்கி நடந்தபோது கரையின் இரு பக்கங்களிலும் மறைந்திருந்த இராணுவத்தினர் வேகமாக சுட்டனர். பிரிவுலியா என்ற போராளி திரும்பிச் சுட்டதில் இராணுவ வீரன் ஒருவன் இறந்தான். ஆனால் அதற்குள் இராணுவத்தினர் ஏழு எட்டு குண்டுகளை அவர்களை நோக்கி சுட்டனர். இதில் தானியா மற்றும் மோசஸ் குவேரா ஆகிய இரு போராளிகள் பலியாகினர். இருவர் மட்டும் காயங்களுடன் பிடிபட்டனர். டாக்டர் எல் நீக்ரோ மட்டும் புதருக்குள் ஓடி ஒளிந்தார். பிறகு அவரும் பிடிக்க பிடிக்கப்பட்டு கொல்லப்பட்டார். பிடிபட்ட இருவரில் ஒருவர் சேகுவேரா பற்றிய எந்த தகவலையும் கூறாததால் இராணுவத்தினர் அவரையும் கொன்றுவிட்டனர். இன்னொருவர் உயிருக்கு பயந்து எல்லா விவரங்களையும் கூறிவிட்டார். இராணுவத்தினர் அவரை விட்டுவிட்டனர். ஆற்றில் மூழ்கி இறந்தவர்களின் உடலை தேடி கண்டுபிடித்து அவற்றை ஒரே குழிக்குள் போட்டு புதைத்தனர். இதனை பார்வையிட பாரியண்டோஸ் என்ற அதிகாரி ஹெலிகாப்டரில் வந்தார். நடந்த இத்தனை செய்திகளையும் வானொலி மூலம் குவேரா கேட்டார். மனம் வருந்தினார். இந்த படுகொலை ஆகஸ்ட் முப்பதாம் நாள் நடந்தது. செப்டம்பர் முதல் நாள் அன்று சேகுவேரா குழு ரோஜாஸ் தங்கியிருந்த குடிசையை அடைந்தது. அவர்களுக்கு அப்போது முதல் நாள் நடந்த நிகழ்வுகள் எதுவும் தெரியாது. வீட்டில் இருந்த உணவுப் பொருட்களை போராளிகள் சமைத்து சாப்பிட்டனர். மறுநாள் குவேரா உட்பட அவருடைய போராளிகள் அனைவரும் பண்ணைகள் வழியாக நடந்தனர். செப்டம்பர் முதல் நாள் அன்று தொடங்கிய இரண்டாம் கட்ட பயணம் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அல்டோ சீகோ என்ற கிராமத்தில் போய் முடிந்தது. அங்கிருந்த பள்ளியில் போராளிகள் கூட்டம் நடத்தினர். அவ்வூரில் ஐம்பது குடிசைகள் இருந்தன. நாங்கள் வந்து செல்வதால் இராணுவம் கட்டாயம் இங்கே வரும், உங்களுக்கு சில உதவிகள் செய்வார்கள் என்றார் குவேரா. மரணத்தை வென்ற மாவீரன் சேகுவேரா நாவல் தொடரும்.